ஆசிரியர்கள் பண்பாடு மற்றும் நற்பண்புகள், ஒழுக்கம், நீதி, மரியாதை, நேர்மை, பொறுப்புணர்வு, சகிப்புத்தன்மை, பாசம், அன்பு ஆகியவற்றோடு ஞானத்தினையும் அளித்து ஒரு சிறந்த சமூகம் உருவாக வேறாக இருப்பவர்கள். அப்படிப்பட்ட உன்னதமான பணியினை மூன்று தலைமுறையாக செய்து வரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மதுரை மாவட்டம் பறவை அருகே தனியார் மண்டபத்தில் விழா எடுத்து கௌரவிக்கப்பட்டது. அதுவும் அந்த ஆசிரியர்களின் மகன், மகள்கள் மற்றும் பேரன் பேத்திகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட விழா என்பதால் ஆட்டம் பாட்டம் என்று களை கட்டியது. திண்டுக்கல் மாவட்டம் விருவீடு உசிலம்பட்டி அருகே உள்ள நாகையன் கவுண்டன்பட்டி கிராமத்தில் வசித்த ஜெகநாதன், கிருபை அம்மாள் ஆகியோர் ஆசிரியர்களாக பணியாற்றி மறைந்துவிட்ட நிலையில் அவர்கள் மகன் மற்றும் மகள்கள், பேத்திகள் என மூன்று தலைமுறைகளாக ஆசிரியர் பணிகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் மூன்று தலைமுறைகளாக சமுதாய பணியாற்றியும் வாழ்வின் வழிகாட்டியாக இருந்தமைக்காகவும் அவர்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் அவர்களது பேரன் பேத்திகள் அழைப்புதல்கள் அடித்து விழாவுக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இவ்விழாவில் தமிழ் பாரம்பரிய கலைகளை போற்றும் வகையில் ஒயிலாட்டம், கரகாட்டம், தப்பாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம் மற்றும் சிறுவர்கள் சிலம்பாட்டம், புலியாட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகளுடன் மூத்தோர்களும் முன்னாள் ஆசிரியர்களுமான ஜீவானந்தம், கிரேஸ், ஞானசௌந்தரி, ஸ்டெல்லா ராணி மற்றும் ஆனந்தி பொற்செல்வி ஆகியோரை மேடைக்கு அழைத்து வந்த இளையோர்கள் அவர்களுக்கு மாலை மற்றும் மகுடம் அணிவித்து அவர்களை கௌரவம் செய்து அவர்களிடம் காலில் விழுந்து ஆசி பெற்றனர். இவ்விழாவில் அமெரிக்கா, மலேசியா போன்ற வெளிநாடுகளில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மகன்கள், மகள்கள், பேரன் பேத்திகள், கொள்ளு பேரன்கள் என இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மூத்தவர்களுக்கு நன்றி பாராட்டு விழா நடத்தி அசத்தியது விழாவினை காண வந்த அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.
ஈன்ற தாய் தந்தையரையே பாதுகாக்க விருப்பமில்லாமல் முதியோர் இல்லத்தில் சேர்க்கும் இக்காலத்தில் மூன்று தலைமுறை மூத்த பெரியோர்களையும் கௌரவித்த இளைய தலைமுறையினருக்கு பல்வேறு தரப்பினரும் தங்களது பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர்.
இதுவரை ஒரு நான் பார்த்ததுல இது முதல் முதல் ஒரு விழாவாக கருதுகிறேன். அந்த அளவுக்கு சீரும் சிறப்பாக அந்த பெற்றோர்களை பேரன் பிள்ளைகள் எல்லாரும் வாழ்த்தி விடைபெற்றது, ஆசி பெற்றது மிக சிறப்பாக அமைந்தது. இது ஒரு ஆசிரியர் குடும்பம். ஆசிரியர்கள் அதிகமாக ஆசிரியர்களாக உழைத்தவர்கள். அது மட்டும் இல்லை, கிராமப்புறத்தில் வந்து முன்னேறி இந்த அளவுக்கு வந்திருக்காங்கிறது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, மத நல்லிணக்கம் உடையவர்கள், கிராமப்புற கலைகளை வளர்த்தவர்கள். இன்னைக்கு இந்த விழா தொடங்கும் முன்னே அந்த கிராமப்புற கலைகளை மிக அழகாக, செம்மையாக, நேர்த்தியாக நடத்தி கொடுத்திருக்கிறார்கள்.